Play wise 365 இது இந்தியாவில
கேட்டால் ஆச்சரியத்தில் உறைந்து போய்விடுவீர்கள். இது ஒன்று, இது முக்கால், இது அரைக்கால், இது கால். இதுவரை அனைவருக்கும் தெரியும். இனி கேளுங்கள். இது நாலுமா, இது மூன்று வீசம், இது மூன்றுமா, இது அரைக்கால், இது இருமா, இது மாகாணி, இது ஒருமா, இது முக்கால் வீசம், இது முக்காணி, இது அரை வீசம், இது அரைமா, இது கால் வீசம், இது காணி, இது அரைக்காணி முந்திரி, இது அரைக்காணி, இது முந்திரி, இது கீழ் முந்திரி, இது இம்மி, இது மும்மி, இது இன்று நானோ எனப்படும் அணு. அணுவுக்கும் கீழே அளந்துள்ளான் தமிழன். இது குணம், இது பந்தம், இது பாகம், இது விந்தம், இது நாகவிந்தம், இது சிந்தை, இது கதிர்முனை, இது குரல் வளைப்படி, இது வெள்ளம், இது நுண்மணல், இது தேர்த்துகள். இன்னும் இது போல எத்தனை எத்தனையோ செயல்களுக்கு பல பல பெயர்களை வைத்து அதை புழக்கத்தில் வைத்திருந்தான் அன்று நம் தமிழன். கேட்டால் ஆச்சரியத்தில் உரை
ஏன் இங்க நிறுத்திங்கிறீங்க?